Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை பயன்படுத்தி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இரவு நம்ம கண்டிப்பாக பேசுவோம். இந்த தொகுப்பு பேசுகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம எல்லாருடைய மனோநிலை வந்து கொஞ்சம் மோசமாக, குழப்பமாக, பொதுவாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மூன்று விஷயங்களும் நம் மிக மிக குழப்பமாக இருக்கக்கூடிய சூழல். இன்றைக்கி யா எல்லாருக்குமே சில பிரயாணங்கள் ஒத்து வராது. இன்றைக்கி உணவு கொஞ்சம் லேட்டாக சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் அனைவருக்கும் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி மாமியார் மருமகள் சண்டை, இல்லை மாமியார் மருமகள் மேலே வந்து குத்தம் சொல்கிறது, மருமகள் மாமியார் மீது குத்தம் சொல்கிறது, கணவன்கள் நிலை இன்றைக்கி அதோகிரி. சரி, நம்ம இன்றைக்கி நம்ம தொகுப்புக்குள்ளே போவோம். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் உங்களுக்கான ஒரு அற்புதமான காணொளி வந்து சேரும். லைக் பண்ண மறந்துடாதீங்க. பார்க்க பார்க்குறவங்க யாரும் அதிக பேர் லைக் பண்ணுறதில்ல. லைக் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்துங்க. நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். தற்கொலை செஞ்ச ஆவியோட ஒரு சம்பவத்தை இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை இந்த இந்த நேரத்தில் நான் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அவருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும். கோவை மாவட்டத்தில் ஆர்எஸ்புரம் பகுதி, அங்கே முத்துனகுளம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, சரிங்களா? அந்த ஏரியாவில் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றைக்கி உங்க கூட பேச வந்திருக்கேன். ஒரு ஒரு ஒன்னே கால் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ரீடிங் பார்க்க போகும்போது ஒரு சுண்டல் வியாபாரி சந்திரசேகரன் அண்ணன், அவர் பேர் சந்திரசேகரன் அவங்க கூப்பிடுவோம். ஒரு சுண்டல் வியாபாரி அவர். அவருடைய பையனுடைய நடவடிக்கைகள் ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் என்ன பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டீட்டெயிலை கொடுத்தாரு. அந்த டீட்டெயிலை வாங்கிட்டு ஐயா கிட்ட ஒரு நாள் உட்காந்து பேசும்போது சொன்னார், அவன் இறந்த பெண்ணின் மேலே மோகம் கொண்டிருக்கிறான் மகனே அப்படின்னாரு. இறந்த பெண்ணின் மீது மோகம் கொண்டிருக்கிறான், ஒருவேளை லவ் பண்ணி அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சோ, அதனால இருக்குமோ அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, சார் யாராவது லவ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, அவனுக்கு வயசே பதினாறு தான் ஆச்சுன்னு. ஏன் சார் பதினாறு வயசில் லவ் பண்ண மாட்டாங்களான்னு. சரி உங்கள் பையனை ஒரு நாள் கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருடைய தொலைபேசியை என்ன துண்டிச்சிட்டேன். ஒரு நாள் அந்த பையன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. சந்திக்க போகும்போது அவனோட கையில் இந்த பொதுவாக ஸ்கின் டிசீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரவுண்ட் ரவுண்டாக வரும் இல்லைங்க, அது பல விதமான டிசீஸ் இருக்குது. அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி அந்த பையன் ஃபோட்டோவில் பார்த்ததுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தான். ஒரு வித்தியாசம்னா அது எப்படின்னா, ஒரு நோயாளி கூட ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பல மாதங்கள் ஆகும் அவன் தேறி வர்றதுக்கு இல்லையா? அதை விட ரொம்ப மோசமாக இருந்தான். அப்போது அவனை அவனுடைய கை ரேகை வாங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெளியே உட்கார வச்சுட்டு நான் ஐயா கிட்ட ரீடிங் கேட்க போகும்போது ஐயா சொன்ன விஷயம் எனக்கு அப்படியே புரட்டி போட்டுடுச்சு. அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? அந்த பையன் அவன் டியூஷன் போவானாமா. ஐயா சொன்ன விஷயத்த சொல்கிறேன். அவன் டியூஷன் போன இடத்துல டியூஷன் சொல்லி கொடுத்த பெண் கணவன் மனைவி சண்டையால் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பெண்ணுடைய உள்ளாடை எடுத்துகிட்டு வந்து இவன் வச்சுருக்கான். எனக்கு ஏன் இப்படின்னா, இவனுக்கு அந்த காம சிந்தனைகள் ஒரு மாதிரி. அப்போ இவன் டியூஷன் போனது படிக்கிறக்கொசரம் இல்லைன்னு சொல்கிறத ஐயா சொல்லும்போது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த உள்ளாடைய, இது சொன்னால் வந்து கொஞ்சம் நிறைய பெண்கள் பார்க்கறனால நான் கொஞ்சம் நாகரிகமாக சொல்கிறேன், அதை வச்சுட்டு தான் தூங்குறது, அதை வச்சுட்டு ரசிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு வக்கர புத்தியான செயல்களை அந்த பையன் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். இறந்து போன அந்த பொதுவாக இறந்து போனவங்களுடைய பொருட்களை எடுக்காதீங்க, இறந்து போனவங்களோட பொருட்களை வீட்டில் வைக்காதீங்க. நான் பல காணொலியிலும் சொல்லியிருக்கேன். என்னை சந்திக்கக்கூடிய நண்பர்கள்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க, இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு போய் உங்களுக்கு கொடுத்துரும். இல்லை மகனே, இவன் இந்த மாதிரி வச்சுட்டு தூங்குறான், அதனால அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய சக்தி அனைத்தும் அதை எடுத்துருச்சு அப்படின்ட்டார். எனக்கு அப்படியே தூக்கி போட்டுடுச்சு. நீ இதை சொன்னீன்னா அவன் தூக்கு போட்டுக்குவான் அப்படின்னு ஐயாவும் சொல்கிறார். அவனுடைய நேரம் அப்படி இருக்குன்னு. நான் அந்த பையனை காப்பாற்ற முயற்சி பண்ணுற பண் பண்ணும் போது தூக்கு போட்டுக்குவான்னு சொல்லும்போது என்ன சொல்கிறது? அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. எப்போதுமே நம்மளுடைய அனுபவங்களை சில விஷயங்களை சொல்லுவோம் இல்லையா? நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் பையனை ஒரு ஒரு வாரம் கடல் சார்ந்து இருக்கக்கூடிய காவல் தெய்வம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் தங்க வச்சுருங்க. கடற்கரை இருக்கணும், பக்கத்துலேயே காவல் தெய்வம், அது எந்த காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் உக்கரமான தெய்வமாக இருக்கணும். கடலோட அலைகள் அவனுடைய காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஐயா சொல்லலை, என்னுடைய அனுபவத்தில் நான் சொன்னேன். அவர் சரிங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டார். கூட்டிகிட்டு போனவுடனே என்கிட்ட சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாருங்க. ஒரு அந்த அதை பற்றியான எந்த தகவலும் எனக்கு அதுக்கப்புறம் வரல. நானும் அவருடைய தந்தையாருக்கு ஃபோன் பண்ணுறேன், பட் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் ஒரு பத்து நாள் கழிஞ்சு ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப். எப்போதுமே ஒரு விஷயத்தை நான் என்கிட்ட வந்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தை என்றைக்குமே நான் ஃபாலோ பண்ணுறது ஒன்று ரொம்ப உண்டு. அப்போ நான் அந்த மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறேன், பட் எனக்கு அவர் கூட பேசுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. ஒரு நாள் ஐயா கிட்ட உட்காந்து கேட்க போகும்போது அவர் சொன்னார், இனி ரெண்டு நாளில் உனக்கு அவன் உன்னை வந்து பார்ப்பான் அப்படின்னு சொன்னார். சரி, குருநாதர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நாளுக்கு ரெண்டு நாளைக்குள்ளேயே வந்துட்டார். ஒரு ஒன்றே ஒன்றரை நாள். அப்போ வந்து அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். தம்பி, என் பையன் தூக்கு போட்டுக்கிட்டான், பெண்களுடைய உள்ளாடையில் தூக்கு போட்டிருக்கான், அதை கழுத்தில் கட்டிக்கிட்டு தூக்கு போட்டான், இது என்னன்னே தெரியல, ரொம்ப விசித்திரமாக இருக்குது. என் பையனை நீங்கள் சொல்லியும் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனால் அவன் வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். நாங்களும் விட்டுட்டோம், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேணாம்னு விட்டுட்டோம். என் பையன் இறந்துட்டான், ஏன் எங்கள் குடும்பத்துக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது டியூஷன் விஷயமா, ஆமாங்க நீங்கள் சொன்னது உண்மைதாங்க, அந்த டியூஷன் சொல்லி கொடுத்தவ இறந்து போயிட்டா, அன்னையிலேருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுங்க. நான் அந்த டியூஷனுக்கு அந்த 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 பொம்பளை பேச போகும்போதே ஒரு மாதிரியாக பேசுனா, நான் தான் போக வேண்டான்னு சொன்னேங்க அன்னைக்கே. என் பொண்டாட்டி தாங்க கேட்குறேன், அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க, பாருங்கள் இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறது, என் பொண்டாட்டி உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன் அப்படின்னு. இறந்து போனதுக்கப்புறம் நீங்கள் என்னங்கய்யா போய் பேசிட்டு என்னங்கய்யா ஒரு பிரயோஜனம் இருக்குது, சும்மா நீங்கள் அதாவது உங்கள் ஜாதகத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகும்போது பார்க்கும்போது மகனுக்கு மாரகம். இது விதிக்கப்பட்ட விதி தான். நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அது மாறணும்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்மளால் தப்பிக்க, அதாவது விதி கட்டிருந்து நம்மளால் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். என் அனுபவத்தில் நிறைய என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற இருக்கிறவங்க கடல் சார்ந்து இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் கோவிலுக்கு போகும்போது க்யூர் ஆகுதுன்னு சொல்கிறது ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் அதை சோதித்து நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பலன் அடைஞ்சனால நான் அதை சொன்னேன். பட் அதுக்கு விதி ஒத்துழைக்கலை. எப்போதுமே தற்கொலை செய்தவங்களுடைய உடைமைகளை தயவு செய்து தூக்கி போட்டுடுங்க. ஒரு நாள்னு ஒரு நாள் அது பிரச்சனை வரும். இந்த மாதிரி வக்கர எண்ணங்களோடு இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, எது கெட்டது எது நல்லது. காமம் என்கின்ற ஒரு விஷயம் அது வந்து அந்த இளமை பருவத்துக்கு வரமும்போ அது முறையாக இருக்கும் முன்போ அது வந்து ஒரு அதுவும் நல்ல விஷயம்தான். ஆனால் அது ஒரு மோசமான ஒரு வக்கர எண்ணங்களோடு போகும்போது அது மிகப்பெரிய சோகத்தை நம்மளுக்கு கொடுக்குது. எப்போதுமே ஒரு வீட்டில் முருகனுடைய பெயரும் மலர்களுடைய பெயரும் இருக்கக்கூடிய வீட்டில் முதல் குழந்தை ரொம்ப உடல் ரீதியாக ரொம்ப தொந்தரவுகளை ஏற்படுத்துன்னு சொல்கிறது என்னுடைய ஆய்வு. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள், கேட்டு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது உண்மை. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு எதிர்வினை இருக்குன்னு சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு காரியத்துக்கு போயிட்டுருக்கீங்க, உங்கள் வண்டிக்கு முன்னாடி ஏதாவது மரணம் சம்மந்தப்பட்ட செய்தியோ இல்லை அபசகுணமான செய்தியோ ஏதாவது ஒன்று வந்ததுன்னா போகாதீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நிமித்தமான சில விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம என்றைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம், நம்ம நல்லா இருக்கோம், இந்த நேரத்தில் நல்லா இருக்கோம் நம்ம நினச்சிட்ருக்கோம். இது நிலையில்லாத ஒரு வாழ்க்கை. காற்று தன்னுடைய அழுத்தத்துக்கு மாறி மாறி திசையை மாற்றி மாற்றி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான். எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணுறோம்னா அந்த இடத்துல கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இறை வழிபாட்டை நாடுங்க. போய் போய் இந்த மந்திரவாதிகள்கிட்ட மா மாந்திரிகம் என்பது வாழ்க்கைக்கு உபயோகம் இல்லாத ஒன்று. மாந்திரிகத்தில் காசை விட்டவன் குதிரை ரேஸில் காசு விட்டதுக்கு சமம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பர்டிகுலராக அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் சொல்லுங்கள். நானும் இந்த சேனலில் அதை அப்படியே நீங்கள் சொன்னதை அப்படியே நான் பேச போட்டால் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எனக்கு வந்து அதை உங்களுடைய அமானுஷ்ய சம்பவங்களை எனக்கு வந்து வாட்ஸ்அப் ஆடியோவாக அனுப்புங்க. நான் கண்டிப்பாக கேட்டுட்டு கண்டிப்பாக அதில் என்னுடைய சஜஷனை சொல்கிறேன். தொடர்ந்து பேசும், நிறைய பற்றி பேசணும்னு நான் நினச்சிருக்கேன் நான். நீ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் நீ ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. நிறைய அமானுஷ்யம், நிறைய தினம்தோறும் அமானுஷ்ய விஷயங்களை நீங்கள் கேட்க போகிறீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோக்கள் வந்தால் நீங்கள் கேட்பீங்க, கேட்பீங்களா இல்லையான்னு சொல்லி ஆம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மெசேஜை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் மெசேஜ் டைப் பண்ணி போடுங்க. பார்ப்போம் எவ்வளோ பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். எந்த நேரத்தில் போட்டால் நல்லாயிருக்கும், இரவு நேரத்தில் உங்களை கேட்கும் போது அப்படின்னு சொல்லுங்கள், மென்ஷன் பண்ணி. வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம்.